வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான இலவச வேலைவாய்ப்பு ஒரு லீடிங் மேனுஃபேக்சரிங் இண்டஸ்ட்ரியில் தான் கரண்ட்டாக ஜாப் ஓப்பனிங்ஸ் போய்ட்டுருக்கு. இந்த வேலைவாய்ப்பில் யார் யார் கலந்து கொள்ளலாம், என்ன சம்பளம் போன்ற விவரங்களை வாங்க தொடர்ச்சியாக பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். ரெகுலராக ஜாப் அப்டேட் வேணும்னா நம்ம யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுத்துருக்கோம், கிளிக் பண்ணி அந்த குரூப்லையும் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த நிறுவனத்தில் உங்களுக்கான ஷிஃப்ட்டு பொறுத்த வரைக்கும் ஜென்ரல் ஷிஃப்ட்டில் மட்டும்தான் ஒர்க் பண்ண போகிறீங்க. டைமிங் பார்த்தீங்கன்னா காலையில் 6:30லேருந்து ஈவினிங் 4:20 வரைக்கும் உங்களுக்கான ஷிஃப்ட் டைமிங் இருக்கும். ஜெண்டர் கேட்டகரி பொறுத்த வரைக்கும் மேல் அண்டு ஃபீமேல் இருபாலருமே இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் என்ன படிச்சிருக்கணும் பார்த்தீங்கன்னா ஐடிஐ அண்டு டிப்ளமோ முடித்தவங்க இந்த வேலைவாய்ப்புக்கு எலிஜிபிள் சொல்லியிருக்காங்க. ஏஜ் பொறுத்த வரைக்கும் 18 வயசுலேருந்து 28 வயசுக்குள்ள இருக்கிறவங்க இந்த வேலைவாய்ப்புக்கு முயற்சி செய்யலாம். உங்களுக்கான சம்பளம் பொறுத்த வரையிலும் டேக் ஹோம் சேலரி உங்கள் கையில் மாதம் 16,000 வரைக்கும் கிடைக்கும். இது போக இஎஸ்ஐ, பிஎஃப், போனஸ் இது எல்லாமே உங்களுக்கு அடிஷ்னலாக கொடுக்குறாங்க. கம்பெனியோட லொக்கேஷன் பொறுத்த வரைக்கும் சென்னையில் மஹிந்திரா சிட்டி, அதாவது நியர்பை செங்கல்பட்டு பக்கத்தில் தான் உங்களுக்கான ஒர்க் லொக்கேஷனாக இருக்கும். எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்த வரைக்கும் வேறு ஏதாவது ஃபீல்டில் ஒர்க் பண்ணிவிட்டு இப்போ நீங்கள் ஃப்ரெஷராக வந்தீங்கன்னா டைரெக்டாக ட்ரைனிங் கொடுத்து எடுத்துக்கிடுவாங்க. இல்லை already manufacturing sector, automobile industry, mobile manufacturing company இந்த மாதிரி ஃபீல்டில் ஒர்க் பண்ணிவிட்டு எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட்டும் இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். இந்த நிறுவனத்தில் உங்களுக்கான ஒர்க்கிங் டேஸ் பொறுத்த வரைக்கும் வாரத்தில் 6 நாள் ஒர்க் பண்ண போகிறீங்க. சண்டே உங்களுக்கு வீக் ஆஃபாக இருக்கும். உங்களுக்கான நேச்சர் ஆஃப் ஒர்க் பொறுத்த வரைக்கும் ப்ரொடக்ஷன், லைன் ஃபீடிங் இன்னும் ஒரு சில டிபார்ட்மெண்ட்டில் தான் உள்ள ஒர்க் பண்ண போகிறீங்க. பெனிஃபிட்ஸ் பொறுத்த வரைக்கும் ஒர்க்கிங் டேத்தில் ஃபுட்டு ஃப்ரீயாகவே கொடுத்துட்றாங்க. அவுட் ஸ்டேஷன் கேண்டிடேட் வெளியூர்லேருந்து இங்கே வந்து ஸ்டே பண்ணி ஒர்க் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா அக்காமடேஷனும் சப்போர்ட் பண்ணி கொடுக்குறாங்க. இந்த வேலைவாய்ப்புக்கான இன்டர்வியூ கரண்ட்டாக எடுத்துகிட்ருக்காங்க. வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா அவங்களுடைய மொபைல் நம்பரும் கொடுத்துருக்கோம். அந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணிவிட்டு கிளியராக டீட்டெயில்ஸ் கேட்டுக்கோங்க. ஆஃப்டர் நீங்கள் இமிடியேட்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். ஒருவேளை அவங்க கால் பிக் பண்ணலன்னா சேம் நம்பர் தான் வாட்ஸ்அப் நம்பர். அந்த நம்பருக்கு உங்களோட ரிசியூமையோ இல்லை வாய்ஸ் மெசேஜோ இல்லை டெக்ஸ்ட் மெசேஜோ கொடுங்க. கண்டிப்பாக பார்த்துட்டு அவங்களே ரிப்ளை பண்ணுவாங்க. இந்த வேலைவாய்ப்பு ஃபுல் அண்ட் ஃபுல் இலவச வேலைவாய்ப்பு மட்டும் இல்லாமல் ஜென்ரல் ஷிஃப்ட் கொடுத்துட்ருக்காங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க. இந்த வேலைவாய்ப்பு தகவலை அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.